Hello viewers, welcome back. அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவோட இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு அறுநூறு அடி உயர சிலை எழுப்பப்பட்டிருக்கு. இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய சிலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த சிலைக்கு அடுத்ததான் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய வரலாற்று நினைவா மிக பெரியதாகவும் அமைக்கப்பட்ட சிலைகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போவோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பீட்டர் the great. இந்த சிலை வந்து ரஷ்ய கடற்படை உருவாகி முந்நூறு ஆண்டுகளை நிறைவடைந்ததை கொண்டாடுற வகையில் இந்த சிலையை மாஸ்கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு திறக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை வந்து ரஷ்ய கப்பல் படையை உருவாக்குன சக்கரவர்த்தி பீட்டரோட நினைவா இந்த பெயர் வந்து இந்த சிலைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை முன்னூத்தி இருபத்தி ஓரு அடி உயரத்துல கப்பல் வடிவிலேயே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த சிலை ஆயிரம் டன் எடை கொண்டது. நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது தி மதர்லேண்ட் கால்ஸ். இந்த சிலையும் ரஷ்யாவுல வால்கா கிராட்டுங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கு. இதோட உயரம் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது அடி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷத்துல உலகத்திலேயே மிகப்பெரிய மிக உயரமான சிலையா விளங்கியிருக்கு. ஸ்டாலின்கிரேட்ல நடந்த போரை ரஷ்யா வெற்றி கண்டதோட நினைவா இந்த சிலையை அமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு வாளை வீசி போரிடும் ஒரு பெண் போன்று இருக்க இந்த சிலையோட அமைப்பு இன்று வரைக்குமே சிலை கட்டுமானங்கள்ல ஒரு மைல்கல்லாகவே கருதப்பட்டுட்டு வருது. மூணாவதா நம்ம பார்க்க போறது ஆப்பிரிக்காவோட மறுமலர்ச்சி சின்னம். இது ஆப்பிரிக்காவில் உள்ள செனகல் நாட்டோட தலைநகர் டாக்கர்ல அமைஞ்சிருக்கு. இதோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி அறுபது அடி. இந்த இது வந்து பிரான்ஸோட ஆதிக்கத்திலிருந்து செனகல் வந்து விடுதலை பெற்ற ஐம்பதாவது ஆண்டை நினைவு கூர்ற விதமா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் இதை திறந்து வச்சிருக்காங்க. இந்த சிலை வந்து வெண்கலத்தாலேயே செய்யப்பட்டிருக்கு. இந்த சிலை தான் ஆப்பிரிக்காவிலேயே மிக உயரமான சிலையாகவும் அமைஞ்சிருக்கு. நாலாவதா பார்க்க போறது சுதந்திர தேவி சிலை. இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இது அமெரிக்காவோட அடையாளமே இந்த சுதந்திர தேவி சிலை தான். இந்த சிலை நூத்தி ஐம்பத்தி ஓரு அடி உயரம் என்றாலும் இந்த பட்டியலில் உள்ள மற்ற எல்லா சிலையை விட புகழ் வந்து அதிகம் இந்த சிலைக்கு தான். அமெரிக்கா விடுதலையோட அடையாளமா இந்த சின்னம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல அமெரிக்க மக்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இன்றும் ஆண்டுக்கு நாற்பது லட்சம் பார்வையாளர்கள் வந்து இந்த சிலையை பார்க்கறதுக்காக வராங்க. அஞ்சாவதா பார்க்க போறது யான் மற்றும் ஹுவாய் சக்கரவர்த்திகள். சீன வரலாற்றுல வாழ்ந்த இரு பெரும் சக்கரவர்த்திகளா மதிக்கப்படக்கூடிய யான்டி மற்றும் ஹுவாங்டி அவர்களோட நினைவா அமைச்சிருக்காங்க. அவர்களோட முகத்தை மட்டுமே பிரம்மாண்டமா செதுக்கி இந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இதோட உயரம் நூத்தி ஆறு அடி. இதோட உயரம் நூத்தி ஆறு அடி என்றாலும் இதோட அகலம் மற்றும் அளவு அடிப்படையில மிக பிரம்மாண்டமா இந்த சிலையை அமைச்சிருக்காங்க. இதுல இந்த சிலையில இருக்கக்கூடிய ஒரு கண் மட்டுமே மூணு மீட்டர் நீளம் கொண்டதா அமைஞ்சிருக்கு. இது சீனாவோட சேங்சோவ் நகர்ல அமைஞ்சிருக்கு. இந்த சிலை வந்து ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல திறந்து வச்சிருக்காங்க. ஆறாவதா நம்ம பார்க்க போறது அமைதி தேவதை. இந்த சிலை வந்து வெனிசுலா நாட்டுல நிறுவப்பட்டிருக்கு. இதைய வெர்ஜின் ஆஃப் பீஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல கட்டி முடிக்கப்பட்ட நூத்தி ஐம்பத்தி மூணு அடி உயர சிலையா திறந்து வச்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு பல சுற்றுலா பயணிகள் குவிஞ்ச வண்ணம் இருக்கு. இந்த சிலை அமைஞ்சுள்ள ட்ரிஜுலா நகரத்துல முழுவதும் இதன் மேலிருந்து பார்க்க முடியும். நம்ம ஏழாவதாக பார்க்க போகிறது கிறிஸ்து மீட்பர் கிறிஸ்து. இது பிரேசில் நாட்டோட ரியோ டி ஜெனீரோ நகரில் அமைஞ்சிருக்கு. இந்த இயேசு கிறிஸ்து சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது வருஷத்துல எழுப்பப்பட்டுச்சு. உலக போரோட முடிவில் பிரான்ஸில் ஆர்டர் டெக்கோங்கிற ஒரு வகையான அலங்கார கலை உருவாச்சு. அந்த கலையை கொண்டு தான் ஒவ்வொரு அங்குலமும் அழகுபடுத்தப்பட்டுச்சு. இது தொண்ணூற்றி எட்டு அடி உயரம் கொண்ட இந்த சிலை உலகிலேயே அதிக உயரமான ஆர்ட் டெக்கோ சிலை. இந்த ஏழு உயரமான நினைவு சின்னங்களில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது நினைவு சின்னங்கள் பிடிக்குங்கிறதும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோட பார்ப்போம்.